வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதாவது பொள்ளாச்சி போகிற வழியில், கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில், அதாவது ரயில்வே பாலத்துக்கு அடியில் போனோம்னா சூலக்கல் மாரியம்மன் கோயில் வருங்க. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா புரவி வளையம் வருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வடக்கி வளையத்திலிருந்து ஒரு ரோடு போகும். அந்த வழியாக போனாலும் நடுப்புணி போகிற வழியில் புரவிபாளையங்கிற ஒரு ஊர் வருங்க. அந்த ஊரில் தான் நாம் இருக்கிறோம். இந்த ஊரில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து புரவிபாளையம் கோடி சாமியார் கோயில் ஒன்று இருக்குதுங்க. அதாவது அந்த சமாதின்னு சொல்லுவாங்க. அது கோயில் மாதிரி வச்சு அது இருக்குதுங்க. அந்த ஜிலேபி, மிட்டாய் இதெல்லாம் காக்காய்க்கு வைப்பாங்க அந்த இது. அதுபோக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஒரு அரண்மனை. இந்த அரண்மனை என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரண்மனையில் கிட்டத்தட்ட நான் பல படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூரியவம்சம் படம். சூரியவம்சம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அதாவது பெரிய சரத்குமாரோட பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அதாவது தேவயானி, அப்புறம் அவங்க அண்ணன் எல்லாம், அவங்க சுந்தர்ராஜா அவங்கெல்லாம் வந்து தங்குற இடமா இந்த வீட்டில் தான் தங்கிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க படம். அப்புறம் இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த இது மணிவண்ணனும் சரத்குமாருமே சின்ன சரத்குமாருமே இந்த வாத்து மேய்க்கிற இதில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வந்தப்போ கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தேவயானி வந்துட்டு வேணும்னே வேலைகளெல்லாம் கொடுத்துட்டே இருப்பா. அப்படி அந்த டைமில் வந்துட்டு சுந்தர்ராஜுமே மிலிட்ரி ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிட்டு வான்னு கொடுப்பாங்க. அப்போ வந்து அதை வந்து மணிவண்ணன் வந்து ஒரு பிச்சைக்காரருக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருவா. அப்படி அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரர் பிச்சை எடுத்து வர்றப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்ராஜ் அந்த துணி போட்டிருக்கிறத பார்த்துருவா. அப்படி அப்போ அவர் கேட்பார். அப்போ அந்த பிச்சை எடுக்கிறவன் வந்துட்டு மணிவண்ணனை பார்த்துருவான். அப்போ அந்த பிச்சைக்கார ஆள் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபிரபு நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களா, அதாவது இவனை எதுக்கு பார்க்குறீங்க, பிச்சைக்கார பையன் பிச்சைக்கார பையன் அப்படி அந்த பிச்சைக்கார பைய ஆள் சொல்கிறது. அந்த சீனெல்லாம் எடுத்த இடம் இந்த இடம்தாங்க. இதுதான் அந்த சரத்குமார், மணிவண்ணன், சுந்தர்ராஜ, தேவயானி, அப்புறம் சிவா அவங்கெல்லாம் நடித்த இடங்க இது. இது வந்து கல்யாணத்துக்காக தங்கறதுக்கு ஒரு வீடு அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க சூரியவம்சம் படத்தில். அந்த வீடு தான் இது. உண்மையிலுமே படத்தில் பார்க்குற மாதிரி அப்படியே இருக்குதுங்க. ஒரு இதுலேயும் கூட நல்லா நீட்டாக தான் வச்சுருக்குறாங்க. வீடெல்லாம் ஒன்றுக்கு இதெல்லாம் நல்லா நீட்டாக தான் இருக்குது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.